இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் சற்று உற்று கவனித்தோம் என்றால், அன்பை பறைசாற்றிய கடவுள், அன்பை அறிவித்த கடவுள், அன்பை அனைவரிடமே பகிர சொன்ன கடவுள் மக்களுக்கு எதிராக தன்னுடைய வார்த்தைகளை கேட்கவில்லை என்பதற்காக மக்களை சபிக்கிறாரா, அந்த மக்களை கடவுள் தண்டிக்கப் போகிறாரா என்ற எண்ணம் நமக்குள் எழலாம். அவர் எப்படி அன்பின் கடவுளாக இருக்க முடியும் என்ற எண்ணம் நமக்குள் எழலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், கடவுள் யாரையும் தண்டிக்கவில்லை. மாறாக நடக்கப் போகும், நாம் பெறப்போகின்ற தண்டனையை குறித்து நமக்கு கூறி எச்சரிக்கின்றார். எச்சரிக்கையாயிருங்கள் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் எதை நோக்கி இப்பொழுது எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? எதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தையை கேட்கின்றோம், அந்த வார்த்தையை தியானிக்கின்றோம். அந்த வார்த்தையும் கடவுளுடைய செயல்களை நாம் சிந்திக்கின்ற நாம், அது நம்முடைய வாழ்க்கையில் எத்தகைய மாற்றங்களை உருவாக்குகின்றது, அதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்று பல நேரங்களில் நம்முடைய ஆன்மீக வாழ்வு பற்றிய அலட்சியம் நம்மிடையே நிறைய இருக்கிறது. ஆன்மீக வாழ்வு பற்றிய அலட்சியம், எல்லாத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நம்மளுடைய தொழிலுக்காக, நம்மளுடைய குடும்பங்களுக்காக, நம்மளுடைய உறவுகளுக்காக, பணத்திற்காக, பொருளிற்காக, நாம் வாங்க போகிற புதிய வாகனங்களுக்காக, வீட்டிற்காக, அனைத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதற்காக இரவும் பகலும் உழைப்போம். அதற்காக இரவும் பகலும் உழைப்போம். உணவு உண்ணாமல் கூட உழைப்போம். வெறும் நிறைய பேர் வெறும் இந்த ஒரு கிளாஸ் டீயை மட்டும் குடிச்சிட்டு உழைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எதற்காக உழைக்கிறோம்? அழிந்து போகின்ற ஒன்றிற்காகவா? அழிந்து போகின்ற ஒன்றிற்காகவா? இறைமகன் இயேசு என்ன கூறுகின்றார்? என் மகனே, என் மகளே, எதற்கு கவலைப்படுகின்றாய்? கவலைப்படாதே. அழிந்து போகின்ற ஒன்றிற்காக ஏன் ஓடி ஓடி உன்னுடைய நாட்களை வீணாக்குகின்றாய்? என்னோடு சிறிது நேரம் நீ செலவிடு, நான் உன்னுடைய ஆன்மாவை காக்கிறேன், உன்னுடைய உயிரை காக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆனால் அதை நாம் செய்வதே இல்லை. ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை வாசிக்கின்ற நாம், கேட்கின்ற நாம், அது நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தவில்லையே என்ற ஒரு ஆதங்கத்தில் இறைமகன் இயேசு நம்மை பார்த்து கூறுகின்றார். என் மகனே, என் மகளே, என்னுடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்காமல், என் மீது நீ நம்பிக்கை வைக்காமல், பொருட்களின் மீதும் பணத்தின் மீதும் பதவியின் மீதும் நீ பின்னால் ஓடிக்கொண்டிருந்தாய் என்றால் உனக்கு இறுதியில் கிடைப்பது அழிவு மட்டுமே, அழிவு மட்டுமே என்று இறைமகன் இயேசு இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நம் ஒவ்வொருவரையும் பார்த்து எச்சரிக்கிறார். கவனமாயிருங்கள் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார். அழிந்து போகின்ற ஒன்றிற்காக உழைக்காதீர்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகின்றார். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 25வது இறைவசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது, எதை உடுத்துவது என்று கவலை கொள்ளாதீர்கள். எதை பற்றியும் கவலை கொள்ளாதீர்கள்.
உணவை விட உயிர், உடலை விட உடையை விட உடல் மேலானது என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கூறுகின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அழிந்து போகின்ற ஒன்றிற்காக நாம் ஏன் உழைக்க வேண்டும்? அதற்காக ஏன் பின்னால் ஓட வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, நமக்கு உணவு தேவை. எவ்வளவோ அவ்வளோதான். இவ்வளோ திருத்த நான் எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? நான் நாளைக்கு பார்க்க போகிறேன். எனக்கு நாளைக்கு தேவைப்படல, என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவைப்படல, என்னுடைய உறவினர்களுக்கு தேவைப்படும் இல்லை. எதற்காக? எதற்காக? கடவுள் அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அவர்கள் உழைக்கட்டும், அவர்கள் சம்பாதிக்கட்டும், கடவுள் அவர்களை விட மாட்டார். நீங்கள் தான் அவங்களை எல்லாம் பார்த்துக்க போகிறோம், அவங்களை எல்லாம் நான் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. எத்தனையோ அனாதை பிள்ளைகளை பாருங்கள், அப்பா அம்மா இல்லாமலே இன்று வரைக்கும் எவ்வளவோ வளர்ந்திருக்கிறார்கள், எவ்வளவோ சாதித்திருக்கிறார்கள். அப்பா அம்மா இல்லைன்றதுக்காக அந்த குழந்தைகள் எல்லாமே போயிடலையே. கடவுள் அவர்களையும் வளர்த்தெடுக்கின்றார், அவர்களையும் வாழ வைக்கின்றார், அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். நாம் எதற்காக உழைத்து கொண்டிருக்கின்றோம்? எதற்காக இந்த பணத்தின் மீதும் பதவியின் மீதும் பொருட்களின் மீதும் ஆசை வைத்துக் கொண்டிருக்கின்றோம்? கடவுளுடைய வார்த்தையை கேட்கின்ற நாம், அந்த இறை வார்த்தையை ஏற்கின்ற நாம், அந்த இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும் அல்லவா? நாம் இறை வார்த்தையை வெறும் கேட்பவர்களாக மட்டுமே இருக்கின்றோம், அதை செயல்படுத்துபவர்களாக இருப்பது இல்லை. அந்த இறை வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்துவதே இல்லை. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் கொராசின், பெத்சைதா, கப்பர்நாகும் இந்த மூன்று நகரங்களை கடவுள் சபிப்பதாக நமக்கு தோன்றலாம். ஆனால் தீர், சீதோன், சோதோம் இந்த மூன்று நகரங்களும் கடவுளால் சபிக்கப்பட்ட நகரங்களாக யூதர்களால் நம்பப்பட்டு வருகின்றது. யூதர்களால் நம்பப்பட்டு வருகின்றது. இந்த மூன்று நகரமே கடவுளால் சபிக்கப்பட்டது. எதன் காரணமாக? அவர்களுடைய தீச்செயல்களின் காரணமாக. எதன் காரணமாக? அவர்கள் செய்த விபச்சாரத்தின் காரணமாக. எதன் காரணமாக? கடவுளை நம்பாமல் பிற தெய்வங்களின் பின்னால் ஓடியதன் காரணமாக சபிக்கப்பட்டார்கள், கடவுளால் அழிக்கப்பட்டார்கள் என்று அவர்கள் இன்று வரை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? இந்த முன்னால் சொல்லப்பட்ட கொராசின், பெத்சைதா, கப்பர்நாகும் இந்த இடங்களில் எல்லாம் இறைமகன் இயேசு கிறிஸ்து வந்து இறைவார்த்தையை போதிக்கின்றார். என் மகனே, என் மகளே, இறைவார்த்தையை நம்பு, நானே உன்னிடம் வந்திருக்கின்றேன், உன்னிடம் வந்து வல்ல செயல்கள் பல ஆற்றுகின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது என் மீது நம்பிக்கை வை, என் மீது நம்பிக்கை வை. இறந்தவர்களை உயிர்த்தெழக்கூடிய ஆற்றல் எனக்கு இருக்கிறது. குணமாக்கவே முடியாது என்று கைவிடப்பட்ட நோயாளிகளை கூட குணமாக்க என்னால் முடியும். மலடி என்று முத்திரை குத்தப்பட்டவர்களுக்கு கூட என்னால் குழந்தை வரம் கொடுக்க முடியும். முதிர்ந்த வயதிலும் கூட அவர்கள் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஆசிரை என்னால் அளிக்க முடியும். இறந்து 4 நாட்கள் 3 நாட்கள் கல்லறையில் அடக்கப்பட்டவர்களை கூட என்னால் வெளியில் கொண்டு வர முடியும்.
இறைமகன் இயேசு கூறுகின்றார். அவருடைய வாழ்க்கையில், அவருடைய செயல்களில் இதை தான் நாம் பார்க்கின்றோம், வாசிக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த கடவுளின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாத காரணம் என்ன? நம்பிக்கை இல்லாமல் போனதுக்கு காரணம் என்ன? ஏனென்றால் நாம் எதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதன் மீது நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? ஆன்மீக வாழ்வை பற்றிய ஒரு அலட்சியம், ஆன்மீக வாழ்வை பற்றிய ஒரு அலட்சியம். நாம் கடவுளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எப்பொழுது கஷ்டம் வருகிறதோ, எப்பொழுது வேதனை வருகிறதோ, சோதனை வருகிறதோ, வலி வருகிறதோ, அப்பொழுது மட்டும் கடவுளே என்னை காப்பாற்றும், கடவுளே என்னை காப்பாற்றும், கடவுளே இதிலிருந்து என்னை விடுவியும், இதிலிருந்து எனக்கு விடுதலை கொடும், நான் உனக்கு மொட்டையடிக்கிறேன், உன் கோயிலுக்கு நடந்து வரேன், உனக்கு கெடா வெட்டி பொங்கல் வைக்கிறேன், எல்லாமே சொல்லுவோம். இப்பொழுது கஷ்டம் வருகின்ற பொழுது மட்டும். கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். நமக்கு வாழ்க்கை என்னும் கொடையை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த கொடைக்கு நாம் பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருக்கின்றோமா? அதை நாம் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி கூறுகின்றோமா? பல நேரங்களில் நம்முடைய ஆலயங்களில் நாம் வந்து நாம் வேண்டுவது எப்படி இருக்கிறது? வெறும் பெட்டிஷன் வந்து நம்மளுடைய தேவைகளை கடவுளிடம் போட்டுவிட்டு செல்பவர்களாக மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குறைகள் அனைத்தையுமே கடவுள்கிட்ட வந்து சொல்லிட்டு, அப்பாடா எல்லா குறையும் சொல்லிட்டேன், கடவுளே நீ பார்த்துக்கோ, ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற மாட்டேன், என்னுடைய செயல்களில் எனக்கு மாற்றம் இருக்காது, என்னுடைய பேச்சில் சுத்தம் இருக்காது, ஆனால் இந்த நன்மை ஃபுல்லாக எனக்கு நடக்கணும். இதுதான் பலருடைய எண்ணங்களாக, ஏக்கங்களாக இருக்கின்றது. இதைதான் இறைமகன் இயேசு வன்மையாக கண்டிக்கிறார். என் மகனே, என் மகளே, இதன் பின்னால் இப்படி நீ வாழ்ந்தாய் என்றால், அல்லது இதன் பின்னால் நீ ஓடினாய் என்றால், உனக்கு இறுதியில் கிடைப்பது அந்த நகரங்களுக்கு கிடைத்த தண்டனையை விட மிக கடுமையான தண்டனை உனக்கு கிடைத்துவிடும், ஜாக்கிரதையாக இரு என்று நம் ஒவ்வொருவரையும் பற்றி எச்சரிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கு நமக்கு கற்றுத்தந்த ஜெபம் என்ன? கடவுள் நமக்கு கற்றுத்தந்த ஜெபம் என்ன? கடவுள் நமக்கு ஒரு ஜெபம் கற்பித்தார் அல்லவா? என்ன ஜெபம்? விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை. Very good. இன்னொரு ஜெபமும் கற்பித்திருக்கிறார். என்ன ஜெபம் தெரியுமா? இது என்னடா புதுசாக, இது ஒரு ஜெபம் தானே இது வரைக்கும் இது பண்ணோம், இதே என்னடா புதுசாக இன்னொரு ஜெபம் நம்மளுக்கு தெரியாம இப்படி சொல்லி கொடுத்தாரு, அப்படி தானே யோசிக்கிறீங்க? இன்னொரு ஜெபம் நமக்கு இயேசு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அருட்சகோதரி பாஸ்டினா வழியாக இறை இரக்கத்தின் ஜெபமாலையை இறைமகன் இயேசுவே கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதில் அழகான ஒரு வரிகள் வரும். Jesus, I trust in you. Jesus, I trust in you. இயேசுவே, நான் உன்மேல் நம்பிக்கை வைக்கிறேன். எந்த துன்பம், எந்த கஷ்டம், எந்த வேதனை வந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். இயேசுவே, நான் உன்மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன். அவர் மீது உங்களுடைய நம்பிக்கையை வையுங்கள், அவர் உங்களை காப்பாற்றுவார். மருத்துவர்கள் சொல்வதை நாம் கேட்கிறோம் அல்லவா? இனிமே உங்களுக்கு இந்த நோய் குணமே ஆகாது, கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்க.
அதை நாம் நம்புகிறோம். ஆனால் கடவுள் நம்மை பார்த்து கூறுகின்றார், என் மகனே, என் மகளே, கவலைப்படாதே, என் வார்த்தை ஒரு வார்த்தை போதும் உன்னை குணமாக்க என்று கூறுகிறார். அந்த வார்த்தையின் மீது நாம் நம்பிக்கை வைப்பதில்லையே. எல்லாவற்றுக்கும் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருக்கிற அந்த மருத்துவரை நாம் நம்புவதில்லை. அவர் கூறுகின்ற வார்த்தைகளை நாம் ஏன் நம்பாமல் இருக்கின்றோம்? எந்த மருத்துவர்கள் யார் வேண்டுமானாலும் கைவிடலாம், கடவுள் கைவிட மாட்டார். அன்பார்ந்தவர்களே, கடவுளை நம்பாமல் கெட்டு போனவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் கடவுளை நம்பி கெட்டு போனவர்கள் ஒருவர் கூட இந்த உலகில் இல்லை. அப்படி இருக்கிறவங்க யாராலையும் உங்களை கண்டுபிடிக்கவே முடியாது. நான் கடவுளை நம்பினேன், என்னுடைய வாழ்க்கை நாசமாக போச்சு, யாராலையும் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்லவே முடியாது. ஆனால் கடவுளை நம்பாமல் கெட்டு போனவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள், எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். கடவுளை நம்புங்கள் அன்பார்ந்தவர்களே. அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் கொள்ளுங்கள். ஆழ்ந்த விசுவாசம், ஆழ்ந்த பற்றுறுதி கொண்டிருங்கள். கடவுள் கூறுவது அதுதான், என் மகனே, என் மகளே, கவலைப்படாதே. Jesus, I trust in you. இயேசுவே, நான் உம்மில் நம்பிக்கை வைக்கிறேன், உம்மில் முழுமையாக நம்பிக்கை வைக்கிறேன். என்னுடைய சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள், தோல்விகள் அனைத்திலும் நான் உம்மில் நம்பிக்கை வைக்கிறேன், அனைத்திலும் நம்பிக்கை வைக்கிறேன். அதிலிருந்து மீட்டு வரக்கூடியவர் நம் ஆண்டவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அவர் கொடுக்கின்ற வார்த்தையின் ஆற்றலில் நாம் நம்பிக்கை கொள்வோம். இன்றைய முதல் வாசகத்தில் கூட ஆகாசு என்ற அரசர் யாரிடம் நாம் உறவு வைத்துக் கொள்ளலாம், அதாவது சிரியா நாடு இங்கே இருக்கிறது, இஸ்ரேல் நாடு ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறது. இஸ்ரேல் நாடு நார்தன் கிங்டம், சதர்ன் கிங்டம்ட்டு ரெண்டு நாடாக பிரிஞ்சிருக்கு. அதில் மேலே இருக்கிற சிரியா நாடு வந்து என்ன பண்ணுறாங்க, போர் அறிவிக்கிறார்கள். போர் அறிவிக்கின்ற பொழுது, இஸ்ரேலின் மீது போர் அறிவிக்கின்ற பொழுது, இந்த இரண்டு அரசர்களுக்குள் ஒரு போட்டி மனப்பான்மை. எங்கே இந்த அரசர் அந்த சிறிய அரசரோடு சேர்ந்து கொண்டு இந்த சதன் கிங்டமை முழுசாக அழிச்சிருவாங்களோ என்ற ஒரு பயம், அந்த சதன் கிங்டம் முழுவதையுமே அழித்து விடுவார்களோ என்ற பயம். அங்கே மேலே இருக்கிற அரசருக்கு என்ன பயம், எங்கே இவர் வந்து அவரோடு சேர்ந்து கொண்டு நம்மை எதிர்த்து தாக்கி விடுவார்களோ, மேலே கீழே நம்மளை தாக்கி அழித்து விடுவார்களோ என்ற பயம். அப்பொழுதுதான் இறைவாக்கினர் வழியாக ஆகாசுக்கு கடவுள் கூறுகின்றார், என்னில் நம்பிக்கை வை, என்னில் நம்பிக்கை வை, நீ யாரிடமும் சேராத, இந்த அரசரோடும் சேராத, மேலே இருக்கிற சிரியா நாட்டு அரசரிடமும் சேராத, ரெண்டு பேரிடமும் சேராதே, என் மீது மட்டும் நம்பிக்கை வை, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நான் உன்னை காப்பாற்றுகிறேன், என் மீது மட்டும் நம்பிக்கை வை என்று கூறுகின்றார். ஆனால் ஆகாஸ் என்ன செய்கிறார்? ஆகாஸ் என்ன தெரியுமா செய்கிறார்? கடவுளுடைய வார்த்தையை கேட்காமல் சிரியா நாட்டு அரசனோடு சென்று உறவு வைத்துக் கொள்கின்றான். அவரோடு உறவு வைத்து கொண்டு அந்த நார்தன் கிங்டம், இஸ்ரேலின் மேல் பகுதியை அவன் போருக்கு அந்த சிரிய நாட்டோடு சேர்ந்து போர் தொடுத்து அதை கேப்சர் செய்கிறாங்க. கேப்சர்னாக்கா அடிமைத்தனத்துக்கு இழுத்து கொண்டு செல்கிறார்கள். இதுதான் நடக்கிறது அன்பார்ந்தவர்களே. பல நேரங்களில் நாம் இந்த அரசரின் மீது, நம் கடவுளின் மீது நம்பிக்கை வைக்காமல் பலர் மீது, மனிதர்களின் மீது நம்பிக்கை வைக்கின்றோம். அந்த மேலே அங்கே போனாங்க, அவங்கள மட்டும் கேப்சர் பண்ணிட்டு போனாங்களா? இல்லை. அதனால் இங்கே நடந்தது என்னவென்று பிற்பாடு நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். வேற்று தெய்வத்தின் சிலையை கொண்டு வந்து எருசலேம் ஆலயத்தில் நிறுவுவார்கள். இதுதான் உன்னுடைய கடவுள், இதை நீ இனிமே வணங்கு. நீ எனக்கு வந்து தலை வணங்கி என்கிட்ட மண்டியிட்டல்ல, என்கிட்ட மண்டியிட்டல்ல, அதனால் நீ என்ன பண்ணு, இனிமே நான் சொல்கின்ற கடவுளை வணங்கு என்று வேற்று தெய்வத்தை, பாகால் தெய்வத்தை கொண்டு வந்து எருசலேம் ஆலயத்தில் நிறுவுகிறார்கள். அதை வணங்கு என்று அவர்களை கட்டளையிடுகின்றார்கள். இதுதான் அன்பார்ந்தவர்களே, பல நேரங்களில் நாம் மனிதர்களின் பின்னாலும் பல ஆற்றல்களின் பின்னாலும் ஓடினோம் என்றால் நமக்கு இறுதியில் கிடைப்பது அதுதான், பாதுகாப்பு கிடைக்காது. கடவுள் நம்மை பார்த்து ஒவ்வொரு நாளும் கூறுகின்றார், என் மகனே, என் மகளை, அஞ்சாதே, என்னிடம் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். இந்த அஞ்சாதே என்ற வார்த்தை 365 முறை நமது திருவிவிலியத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு ஆண்டுக்கு எத்தனை வருஷம், எத்தனை நாட்கள்? 365 நாட்கள். கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து கூறுகின்றார், என் மகனே, என் மகளே, அஞ்சாதே, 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 என் மீது நம்பிக்கை வை, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று கூறுகின்றார். திருப்பாடலில் அழகாக 53 56 என்று நினைக்கிறேன், திருப்பாடலில் அழகாக கூறியிருப்பார், உன்னுடைய கண்ணீர்களை எல்லாம் நான் என்னுடைய பாட்டிலில் சேமித்து வைத்திருக்கின்றேன், உன்னுடைய அழுக்குரல்கள், அந்த புலம்பல்கள் அனைத்தையும் என்னுடைய டைரியில், என்னுடைய குறிப்பேட்டில் குறித்து வைத்துள்ளேன் என்று. அன்பார்ந்தவர்களை, கடவுள் நம்முடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ஒவ்வொரு புலம்பலுக்கும் கடவுள் கண்டிப்பாக பதில் கூறுவார். எப்பொழுது? அவர் மீது நாம் முழுமையாக நம்பிக்கை வைக்கின்ற பொழுது. கவலை கொள்ளாதீர்கள், கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள், கடவுள் நம்மை காப்பாற்றுவார். அப்படி இல்லை, நான் இந்த உலகத்தின் பின்னால் தான் ஓடுவேன், எனக்கு பணம், பதவி, புகழ்தான் வேண்டும் என்று நாம் ஓடினோம் என்றால் இறுதியில் நமக்கு கிடைப்பது இந்த நகரங்களுக்கு கிடைத்த தண்டனையை விட மிக கொடுமையான தண்டனை இருக்கும், மிக கொடுமையான தண்டனை இருக்கும். அதுதான் இறைமகன் இயேசு இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு கூறி எச்சரிக்கின்றார். இதை உணர்ந்தவர்களாக கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்துக் கொள்வோம். எந்த ஒரு சோதனை, எந்த ஒரு வேதனை வருகின்ற பொழுதும் Jesus, I trust in you, இயேசுவே நான் உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன், இயேசுவே நான் உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நொடியும் சொல்லிக்கொண்டே இருங்கள். கடவுளை நம்பி கெட்டுப்போனவர்கள் யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்வோம்.